வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சென்னை தாம்பரம் பெருங்களத்தூர் சீனிவாச நகரைச் சேர்ந்தவர் செந்தில், வயது 33. இவர் பீர்க்கன்கரணை மண்டல பாரதிய ஜனதா விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு செயலாளர். பெருங்களத்தூர் ரயில்வே சுரங்கப்பாதை அருகே டூவீலரில் நேற்று மாலை தனது நண்பருடன் சென்று கொண்டிருந்தார். திடீரென 2 டூவீலர்களில் வந்த 4 பேர் கொண்ட கும்பல் செந்தில் சென்ற டூவீலரை மறித்த பட்டா கத்தியால் ஓட ஓட விரட்டி விரட்டி வெட்டினர். அப்போது ரோந்து பணியில் இருந்த பீர்க்கன்கரணை போலீசார் பார்த்ததும் கும்பல் டூவீலரில் எஸ்கேப் ஆனது. ரத்த வெள்ளத்தில் சரிந்த செந்திலை மீட்டு அருகிலுள்ள தனியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். அப்பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளை வைத்து தப்பியோடிய கும்பலை போலீசார் தேடுகின்றனர். எப்போதும் பரபரப்பாக செயல்படும் பெருங்களத்தூர் ரயில்வே சுரங்கப்பாதை பகுதியில் பாரதிய ஜனதா பிரமுகரை ஓட ஓட வெட்டிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
தென்காசியில் கடந்த நவம்பர் 11ஆம் தேதி புதிய பஸ் ஸ்டாண்ட் அருகில் SIR திருத்தத்தை கண்டித்து திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதில் தென்காசி தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் ஜெயபாலன் பேசும்போது பிரதமர் மோடி குறித்து அவதூறாக பேசினார். பிரதமரை கொல்ல வேண்டும் என அவர் பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தென்காசி நகர பாஜக தலைவர் சங்கர சுப்பிரமணியன் தலைமையில் போலீசில் புகார் அளிக்கப்பட்டது.
உங்கள் வாக்குகளை பறிப்பதற்கு துடிக்கிறான் மோடி. அவன் ஒரு இன்னொரு நரகாசுரன். அவனை தீர்த்து கட்டினால்தான் தமிழ்நாடு நன்றாக இருக்கும். ஆகவே ஒன்று சேருவோம்.
குறிப்பாக தென்காசியிலே நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டத்திலே தென்காசி திமுகவுடைய மாவட்ட செயலாளர் ஜெயபாலன் அவர்கள் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தரைக்குறைவாக பேசி விமர்சனம் செய்து ஒரு கொலை மிரட்டல் விடக்கூடிய அளவிலே பாரத பிரதமரை தீர்த்து கட்டினால்தான் நாடு நன்றாக இருக்கும் என்று சொல்லக்கூடிய அளவிலே அவர் செயல்பட்டிருக்கிறார். இது உண்மையிலேயே நாட்டிலே இருக்கக்கூடிய அத்தனை குடிமகளுக்கும் இந்த நாட்டை நேசிக்கக்கூடிய வாக்காளர்களிலிருந்து அத்தனை பேர்களுக்கும் மன கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு. எனவே கொலை மிரட்டல் விட்ட அந்த ஜெயபாலனை உடனடியாக கைது செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக தொடர் போராட்டத்தை நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இது சம்பந்தமாக ஜெயபாலன் மீது நடவடிக்கை கேட்டு தென்காசி காவல் நிலையத்திலே புகார் கொடுத்துள்ளோம். ஆனால் அந்த புகாருக்கு உரிய CSR என்று சொல்லக்கூடிய அந்த ரசீது காவல்துறையிடமிருந்து எங்களுக்கு தரவில்லை. கேட்டதற்கு மேலிடத்திலிருந்து உத்தரவு வரவில்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் ஒரு சாதாரண பாமரன் ஒரு புகார் கொடுத்தா கூட CSR தர வேண்டும் என்பது இந்திய அரசியலமைப்பினுடைய சட்டம். அதை மீறி காவல்துறை திமுகவுடைய ஏவல் துறையாக செயல்பட்டு வருகிறது.
ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் சேராங்கோட்டையைச் சேர்ந்தவர் மாரியப்பன் மீன்பிடி தொழில் செய்து வருகிறார். மாரியப்பனுக்கு 2 மகள்கள் உள்ளனர். மூத்த மகள் ஷாலினி ராமேஸ்வரம் பெண்கள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் +2 படித்து வந்தார்.
ஷாலினியை அதே பகுதியைச் சேர்ந்த 21 வயது மீன்பிடி தொழிலாளி முனியராஜ் ஒருதலைபட்சமாக காதலித்து வந்தார். மாணவி பள்ளி செல்லும் போது பின்தொடர்ந்து வந்து தன்னை காதலிக்கும்படி தொல்லை கொடுத்து வந்தார். இதுகுறித்து ஷாலினி தந்தை மாரியப்பனிடம் கூறினார். நேற்று மாலை முனியராஜின் வீட்டிற்கு சென்ற ஷாலினியின் தந்தை மாரியப்பன் முனியராஜை கண்டித்தார். இன்று காலை ஷாலினி வழக்கம் போல் பள்ளிக்கு சென்றார். அவ்வழியில் முனியராஜ் மீன் வலையை தைத்துக் கொண்டிருந்தார். ஷாலினியை பார்த்ததும் அவரை வழிமறித்து காதலிக்குமாறு மீண்டும் வம்பிழுத்தார். அவரை சட்டை செய்யாமல் ஷாலினி நடந்து சென்றார். ஆத்திரமடைந்த முனிராஜ் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை காட்டி காதலிக்குமாறு மிரட்டி பார்த்தார். எனினும் முனிராஜ் மிரட்டலுக்கு ஷாலினி பயப்படவில்லை. தொடர்ந்து நடந்து சென்றார். கடுப்பான முனிராஜ் கத்தியை எடுத்து ஷாலினி கழுத்தில் சரமாரியாக குத்தி கிழித்தார். இதில் படுகாயமடைந்த ஷாலினி ஸ்பாட்டிலேயே ரத்த வெள்ளத்தில் உயிரிழந்தார். தப்ப முயன்ற முனியராஜை மக்கள் பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர். ஷாலினி உடலை போலீசார் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். மாணவி கொலை செய்யப்பட்டதை கண்டித்து ஷாலினியின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் அரசு ஹாஸ்பிட்டல் அருகே போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மகளை இழந்த பெற்றோர் ஹாஸ்பிட்டல் வாசலில் கதறி துடிக்கின்றனர். அவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர். காதலிக்க மறுத்ததால் மாணவி குத்தி கொலை செய்யப்பட்ட துயரம் ராமேஸ்வரம் பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. திருநெல்வேலி NGO colony மகிழ்ச்சி நகரைச் சேர்ந்த நாராயணன் மனைவி செல்வி, வயது 54. இவர் இன்று காலையில் கடைக்கு சென்று காய்கறி வாங்கிக் கொண்டு ரோட்டோரம் நடந்து வந்தார். பின்னால் வந்த கிரேன் செல்வி மீது மோதியது. கிரேன் சக்கரத்தில் சிக்கிய செல்வி 20 அடி தூரத்திற்கு இழுத்து செல்லப்பட்டார். இதில் படுகாயமடைந்த செல்வி ஸ்பாட்டிலேயே உயிரிழந்தார். டிரைவர் காதில் ஹெட்போன் மாட்டிக்கொண்டு சென்றதால் விபத்து ஏற்பட்டது குறித்து அவருக்கு தெரியவில்லை. அப்பகுதி மக்கள் கூச்சலிடவே விபத்து நடந்ததை டிரைவர் உணர்ந்தார். அவரை பொதுமக்கள் பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர். விசாரணை நடக்கிறது. காதில் ஹெட்போன் மாட்டிக்கொண்டு அஜாக்கிரதையாக கிரேன் ஓட்டி பெண் உயிரிழப்புக்கு காரணமான டிரைவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர். சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே வீரகனூர் பகுதியைச் சேர்ந்தவர் லாரி டிரைவர் செல்வம், வயது 55. இவரது மனைவி சத்யா. இவர்களுக்கு 2 குழந்தைகள் உள்ளனர். அதே பகுதியில் உள்ள ஃபேன்சி ஸ்டோர் நடத்துபவர் செல்வராஜ், வயது 57. செல்வராஜ் கடையில் சத்யா வேலைக்கு சேர்ந்தார். அப்போது இருவருக்கும் தகாத உறவு ஏற்பட்டது. இது பற்றி தெரிந்த செல்வம் அதிர்ச்சியடைந்தார். மனைவி சத்யாவை கண்டித்தார். தொடர்ந்து செல்வராஜுடன் பேசுவதை சத்யா நிறுத்தினார். ஆத்திரமடைந்த செல்வராஜ் கொடூர திட்டம் தீட்டினார். 2023 செப்டம்பர் 20ஆம் தேதி விக்னேஷ் என்பவரது கடை முன்பு செல்வம் நின்றிருந்தார். அங்கு அரிவாளுடன் வந்த செல்வராஜ் சரமாரியாக தாக்கியதில் செல்வம் ஸ்பாட்டிலேயே உயிரிழந்தார். இவ்வழக்கில் செல்வராஜ் கைது செய்யப்பட்டார். விசாரணை ஆத்தூர் கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. விசாரணை நடத்திய நீதிபதி ரவிச்சந்திரன் குற்றவாளி செல்வராஜுக்கு ஆயுள் தண்டனை மற்றும் 15,000 ரூபாய் அபராதம் விதித்து உத்தரவிட்டார்.
செல்வராஜுக்கு ஏற்கனவே 2 மனைவிகள் உள்ளனர். 2017ஆம் ஆண்டு செல்வராஜ் தனது இரண்டாவது மனைவி தாராவை கொலை செய்தார். இவ்வழக்கு சேலம் மகளிர் நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் பகுதியில் நீலப்புலி எனப்படும் ப்ளூ டைகர் வண்ணத்து பூச்சிகள் அதிகளவில் வலம் வர தொடங்கியுள்ளது. இயற்கை சமநிலையை பேணுவதில் வண்ணத்து பூச்சிகளின் பங்கு முக்கியமானது. இந்தியாவில் 1500 வகை மற்றும் தமிழ்நாட்டில் 327 வகை வண்ணத்து பூச்சிகள் உள்ளன. இதில் ப்ளூ டைகர் வண்ணத்து பூச்சிகள் தற்போது கேரள மாநிலம் வயநாடு, நீலகிரி பந்தலூர் பகுதிகளில் அதிகமாக காணப்படுகின்றன. குளிர்ந்த காலநிலையை தேடி இவை தற்போது மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு இடம்பெயர்ந்து வருகிறது. வனப்பகுதிகளை ஒட்டிய வயல்வெளி பூச்செடிகளில் இந்த வண்ணத்து பூச்சிகள் கூட்டமாக சுற்றித் திரியும். குறிப்பாக யானை மற்றும் காட்டெருமை சாணங்களில் அதிகமாக தென்படும். இந்த ப்ளூ டைகர் வண்ணத்து பூச்சிகள் பல கிலோமீட்டர் தூரம் வரை இடம்பெயரக்கூடிய திறன் கொண்டது. தற்போது பந்தலூர் பகுதியில் அதிகாலை நேரங்களில் நூற்றுக்கணக்கில் பறக்கும் இந்த ப்ளூ டைகர் வண்ணத்து பூச்சிகளை உள்ளூர் மக்கள் மற்றும் டூரிஸ்டுகள் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர்.